அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்று டிசம்பர் மாதத்தின் 8ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 22ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார கிழமை, அதாவது திங்கட்கிழமைங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக கார்த்திகை மாத சங்கடகர சதுர்த்தியும் வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், அதாவது கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், நோய்கள் இதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்கிறது சிறப்பு. பொதுவாகவே நம்மளுடைய பாவங்கள், சாபங்கள், கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கும்போது திங்கட்கிழமை நாளில் விநாயகர் வழிபாடு செய்கிறது சிறப்புன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட திங்கட்கிழமை நாள்லேயே நமக்கு சங்கடகர சதுர்த்தியும் வந்திருக்கிறது இன்னும் விசேஷம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் ஏற்கனவே ஒரு பரிகாரம் குறித்து காலையில் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் உங்களுடைய வீட்டில் விநாயகர் பெருமான் படம் வச்சுருந்தாலும் சரி, சிலை வச்சுருந்தாலும் சரி, அவருடைய அந்த பாதத்தில் குறிப்பிட்ட 2 பொருளை மட்டும் வைங்க, இதன் மூலமாக கஷ்டம், கடன், கவலை எல்லாம் நீங்கும், கட்டுக்கட்டாக பணம் சேரும்னு வந்து சொல்லியிருப்பேன். அது பார்த்திங்கன்னா பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கணும், அதாவது பீரியட்ஸில் இருக்கக்கூடாது, அசைவம் சாப்பிட்ருக்கூடாது, அந்த மாதிரி ஒரு மெத்தடு தான். நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அந்த பதிவில் இன்று எல்லா சூழ்நிலையிலையும், அதாவது பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அதே போல் அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் சரி, செய்கிற மாதிரி ஒரு விஷயம் குறித்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஒரு பரிகார முறை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு இந்த திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி இதை தாண்டி இன்னும் வந்து ஒரு சிறப்பு வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவில்லாத பணத்தை ஈர்த்து தரக்கூடிய 8ங்கிற எண் சேர்க்கை வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதியே 8, இது இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடானது, இது நமக்கு இங்கே அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் தேதி பாருங்கள் 22. இந்த 2 அப்படிங்கிற எண் சந்திரனுக்கு உகந்தது. கரெக்டாக சந்திர பகவானுக்கு உகந்த அந்த கிழமையிலேயே 2 2 அப்படிங்கிற 2 2 வந்து நமக்கு இங்கே கேலண்டரில் வந்து நம்மளால் பார்க்க முடியும். இது ஒரு அற்புதமான சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த சேர்க்கை கொண்ட நாளில் இப்போ ஒரு எளிமையான பரிகாரம் குறித்து சொல்ல போகிறேன். இதை நீங்கள் இன்று இரவு 9:51 நிமிஷத்துக்குள்ளே, ஏன்னா 9:51 வரைக்கும் தான் நமக்கு சங்கடகர சதுர்த்தி வந்து இருக்குது. அதுக்குள்ளே வந்துட்டு இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். ஏன்னா அதனுடைய அருளும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். அப்படி உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது இரவு தூங்குறதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு இந்த 2 2 2 அப்படிங்கிற பலன் மட்டும்தான் கிடைக்கும். சங்கடஹர சதுர்த்தி வந்து மிஸ் ஆகும். அதனால் மேக்ஸிமம் 9:51 அப்படிங்கிறதுக்குள்ளே செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சரி, இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரூபாய் காசு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த 2 2 2ங்கிற சேர்க்கை இருக்கிறதுனால 2 ரூபாய் காயின் எடுத்துக்கிறது இன்னும் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து பலன் கொடுக்கும். அதனால் அது ஒன்று எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ இந்த காசு மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. இப்போ எடுத்தாச்சு இல்லையா, க்ளீன் பண்ணியாச்சு இல்லையா? இப்போ நம்ம அமைதியான இடத்துல உக்காந்துக்கணும். யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா டீப் ப்ரீத் எடுக்கணும். அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த 2 ரூபாய் வந்து வச்சுக்கோங்க. வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இந்த பாயிண்டிங் ஃபிங்கர் பயன்படுத்தி இந்த 2 ரூபாய் காசில் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க. அதாவது பேனாலாம் நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. விரலை பயன்படுத்தி நம்ம இந்த காசில் வந்துட்டு வரைய போகிறோம், அவ்வளோதான். ஒரு முறை வரைஞ்சிங்க அப்படின்னா கூட போதும். இல்லைனா நான் இப்போ சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லிக்கிட்டு ஒரு 22 முறை வரைகிறதுனாலும் இன்னும் நல்ல பலன் தான் கிடைக்கும். சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டு காம்பினேஷன் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். Plethora count, plethora count, plethora count. Plethora அப்படின்னா மிகுதியாகட்டும், பெருகட்டும் அப்படின்னு வந்து அர்த்தம். கவுண்ட்டுங்கிறது பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் சுவிட்ச் வேர்டு. இதை வந்து நம்ம சேர்த்து சொல்கிறோம். பார்த்திங்கன்னா இந்த 2 2 2 சேர்க்கைக்கூடிய நாளில் 2 ரூபாய் கையில் வச்சுட்டு 22 முறை நாம் இந்த 2 வார்த்தையை வந்து சொல்கிறோம். பிளித்தோரா கவுண்ட் அப்படிங்கிற 2 வார்த்தையை வந்து சொல்கிறோம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லும் போதும் கூட நீங்கள் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டுக்கிட்டே சொல்லலாம். இல்லைன்னா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு காசில் ஒரு முறை மட்டும் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு அப்படியே முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த plethora count, plethora count, plethora count அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு அப்படியே கண்களை மூடிக்கிட்டே விசுவலைசேஷன் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குது, உங்களுடைய பண கஷ்டம் முழுவதும் நீங்கிடுச்சு. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குது. வர வேண்டிய பணம் வருது, ஆஃபீஸில் இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, ப்ரமோஷன் கிடைக்குது, நம்மக்கிட்ட யாராவது பணம் வாங்கிட்டு போயிட்டாங்க, அவங்க என்ன தரலங்கும் போது அதை தேடி வந்து தராங்க, பூர்வீக சொத்து நமக்கு வருது, ஆல்ரெடி ஒரு லேண்டோ இல்லை வண்டியோ விற்கலான் இருக்கிறோம், அது இன்னும் அதிக விலைக்கு கேட்குறாங்க. இந்த மாதிரிலாம் பணம் எந்தெந்த வகையில் வரும்னு உங்கள் மனசுக்கு தோணும் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த காசை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இதை செலவு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா செலவு செய்யலாம். ஆனால் ஒரு 24 மணி நேரம் மட்டுமாவது செலவு செய்யாத மாதிரி இதை வந்து பர்ஸில் வச்சுக்கோங்க. ஒரு பேப்பரில் மடிச்சோ துணியில் மடிச்சோ கூட நீங்கள் வைக்கலாம். நாளைக்கு நீங்கள் எடுத்து இதை தாராளமாக வந்துட்டு செலவு பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே காலையில் சொன்னேன் அந்த வழிபாட்டு முறையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஒருவேளை வழிபாடு செய்ய முடியாதவங்க, அதாவது முந்தைய பதிவில் சொன்ன பரிகாரம் செய்ய முடியாதவங்க இது ஒன்று செஞ்சீங்க அப்படின்னா கூட போதும், நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும்.
அவசியமாக எல்லாரும் இந்த அற்புதமான நாளை பயன்படுத்தி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.